bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான Guru Vakkira peayarchi பலன்களை வந்து இந்த பதிவுல வந்து சிறப்பாக காணவிருக்கிறோம். தலைமை சுபகிரகம் சொல்லலாம் குருவை. ஏன்னா குரு பெயர்ச்சியை தான் நம்ம எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்ப்போம். அப்பேற்பட்ட குரு வந்து இந்த காலகட்டம் வக்ரம் அடைகிறார். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரமானா என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறது என்பதுதான் இந்த பதிவுகள்ல பார்க்கவிருக்கிறோம். குருவானவர் உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பதினொன்னு கூடியவர். இந்த காலகட்டம் வந்து ராசியில் வந்து அமர்ந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்களுக்கு அவர் துணை புரிந்து கொண்டிருந்தாலும், ஒரு தொழில் வளர்ச்சி ஆகட்டும், இல்ல ஒரு நல்ல ஒரு மனிதர்களை பெரிய மனிதர்களை பார்ப்பதாகட்டும், நம்ம முயற்சிகள்ல வந்து ஒரு புதிய முயற்சிகளை எடுப்பதாகட்டும், ஒரு செயல்களை செய்வதாகட்டும், எல்லாத்துலயும் வந்து ஒரு நல்ல பாதையை நோக்கி நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு தடை தாமதம்லாம் நிறைய இருந்திருக்கிறோம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு. என்னமா நாங்க வந்து நல்லா வந்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருந்த காலத்துல நாங்க நிறைய வந்து ஒரு தடை தாமதங்கள் எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கோம். நிறைய டிப்ரெஷன், உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடும் இருக்குதே அப்படின்னு வந்து சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த குரு வக்ரம் ஆவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து தொழில இது வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள், அதே போல உங்களுக்கு இருந்த அந்த ஒரு பிரச்சனைகள், எந்த ஒரு முயற்சியும் வந்து நீங்க போட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல் திருச்சலோட இருந்தது. நிறைய வந்து குரு ராசி லக்னத்துல இருக்கும்போது நல்ல ஒரு வீண் அலைச்சல் தான் நிறைய இருந்திருக்கும். உங்களுடைய முயற்சிகள்லாம் நிறைய வந்து போட்டோம், எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு ஒரு மன அழுத்தத்தில் அதிகப்படியாக இருந்து கொண்டிருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய மன அழுத்தம்லாம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் கை கொடுக்கும். உங்களுடைய திட்டங்கள், நீங்க போட்ட திட்டங்கள், ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில வந்து நீங்க வந்து தொழில் வளர்ச்சிக்காக ஒரு புதிய நபர்களை வந்து சந்திப்பது, அவர்கள் மூலம் உங்க தொழில வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஏற்றங்கள் வந்து கிடைப்பது. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பிசினஸ்ல வந்து ஒரு முதலீடு எல்லாம் போட்டு அதெல்லாம் ஒரு தேக்க நிலையில இருக்குது, இது வரைக்கும் வந்து அதுல வந்து ஒரு பைசாலாம் வரல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல வருவாய் வருவது, கடன் சுமையெல்லாம் இந்த காலகட்டம் ஆஹ் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் படிப்புல வந்து ஒரு வெளிநாட்டு கல்விக்கெல்லாம் போனோம், எங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாம இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு படிப்புல வந்து நல்ல ஒரு வேகம் வந்து அதிகரிப்பது. இது வரைக்கும் படிக்காம இருந்தவங்க கூட இப்ப வந்து ஒரு படிப்புல வந்து அதிக கவனத்தை செலுத்தி இந்த பிளஸ் டூல நம்ம நல்ல மார்க் எடுத்துடணுன்ற ஒரு உத்வேகத்துடன் படிக்கக்கூடியது. அதே போல நல்ல வந்து ஒரு உடல் ஆரோக்கியம் அனைவருக்கும். இப்ப ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடுலாம் இருந்ததுன்னா பிணின்னு சொல்லுவோம். நோயினால ரெண்டு நாள் மூணு நாள்ல வந்து போறதுதான் பிணி.
நோய், அந்த நோயே நீண்ட காலமா இருக்குதுன்னா அதற்கு வந்து பிணின்னு பேரு. அந்த பிணிக்கெல்லாம் இப்ப ஒரு நல்ல மருத்துவம் கிடைத்து அந்த அதன் மூலம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வருவாயே இல்லாமல் இருந்தவர்களுக்கு பொருளாதார வருவாய் சிறப்பா இருக்கும். அதனால வந்து இந்த கடன் சுமையெல்லாம் தீரும், தொழிலில் இருந்த அந்த ஒரு தேக்கத்தன்மை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். இந்த காலகட்டம் திருமணம்னா ஒரு சிலருக்குலாம் வந்து தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரன்லாம் வந்திருக்காது, அதெல்லாம் இப்ப வரக்கூடியது. புத்திர பாக்கியம் கிடைப்பது, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள். ஒரு சிலர்லாம் பிள்ளைக்காக ஒரு நல்ல கல்விக்கு இல்ல அவங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்ததெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அதற்கான ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து இந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல நிறைய ஒரு பிரேக்கப் வரைக்கும் போனவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அந்த உறவோடு ஒன்று கூடுவது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது. ஏன்னா சனியும் பத்திரமாக இருந்ததுனால நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்தாங்க. தொழில நிறைய கஷ்டமா எங்களுக்கு ரொம்ப தொலைவுல இருப்போம், எங்க குடும்பத்தை விட்டு பிரிச்சிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப குடும்பத்துல வந்து அதே இடத்துக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பர் கிடைத்து இணைவது, இல்ல வெளிநாட்டு வேலைக்கே போகணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை கிடைப்பது, அதெல்லாமே இப்ப வந்து ரிஷபராசிக்கு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, ஒரு பிசினஸாக இருந்தாலும் அதே போல ஒரு உறவு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனை எல்லாம் தீருது. பணம் வரும்போது நம்மளுடைய கடன் எல்லாம் அடைத்து விடுறது. உடல் ஆரோக்கியத்துல வந்து இது வரைக்கும் ஒரு தீர்வு கிடைக்காதவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசி இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு அஹ் பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்கு யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகளாம் நீங்கும், அனைத்தும் நல்ல பலன்களே. இந்த காலகட்டம் நம்ம கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி மனக்கசப்பா இருந்தவங்களாம் இப்ப புரிந்து ஒன்று கூடுவது. அதே போல ஒரு ஆஹ் சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு அந்த டிப்ரெஸ் எல்லாம் குறைஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு எதிர்பார்த்த நிகழ்வுகள் அவங்க எண்ணங்கள்லாம் ஈடேறும் போது ரொம்ப சந்தோஷமாவே ஆயிடும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் தொழில இருந்த அந்த ஒரு ஆஹ் ஒரு தாழ்வு நிலையும் ஒரு நல்லா ஒரு டெவலப் ஆகி நல்ல பொருளாதார வருவாய் இருக்கும் பொழுது அவங்களும் வந்து ஒரு மனமகிழ்வாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்துல நம்ம வந்து இந்த பலன்கள் எல்லாம் வந்து இன்னும் சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம குருமார்களை வந்து என்னைக்குமே வந்து நம்ம வணங்கணும். வியாழந்தோறும் நம்மளுடைய ஆன்மீக குருமார்கள் வந்து நம்ம வந்து போய் பாக்குறது, அவங்ககிட்ட பிளஸிங்ஸ் வாங்கிக்கிறது, சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது. அதை தாண்டி நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய இது வரைக்கும் ஒரு லாபங்கள் தடைப்பட்டது இருந்தது, அந்த லாபம்லாம் நல்லா வர்றதுக்கு செய்யறதுக்கு நம்ம வந்து வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, மூன்று நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ நம்ம வந்து அவருக்கு தீபம் போடுவது தான் இறைவனுக்கு வந்து உணவே அப்படின்னு வந்து சொல்லலாம். தீபம் போட்டு நம்ம வழிபட்டு வரும்பொழுதும், குரு காயத்ரி சொல்லும் பொழுதும், அதே போல மஞ்சள் நிற ஆடை அணிவிக்கலாம், கொண்டக்கடலையை வந்து சுண்டலாக செய்து பிரசாதமாக கொடுக்கலாம். குருநாளே பேரறிவாளர், நம்மளுடைய அறிவாற்றல் மூலம் மற்றவருக்கு வழிகாட்டுவது. குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தையில இருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஒரு தாய் தந்தை இல்லாத குழந்தைகள், நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளேயே உதவி செய்யறது கிடையாது. அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு வந்து ஆடை தானம், அன்னதானம், வஸ்திர தானம், அவங்க கல்விக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவதற்கு அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு உணவு நமக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி எந்த வகையிலாவது அந்த குழந்தைகளுக்கு படிப்புக்காக, அவங்க அறிவு விரிவுபடுவதற்காக, அவங்க அறிவுல வந்து ஒரு முன்னேற்றம் அடைவதற்காக நம்ம நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும்பொழுது இந்த குருவானவர் நம்மளுக்கு மகிழ்ந்து அதிகப்படியான நன்மையை அளிக்கிறார். குறிப்பா வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட நம்ம நிறைய பிளெஸிங்ஸ் வாங்கிக்கணும். பெரியவர்களை மதிப்பது, அதே போல நம்மளுக்கு வந்து யார் குரு, இவங்களாலதான் எங்களுடைய வாழ்க்கையில வந்து நாங்க முன்னுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க கிட்ட வந்து நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு உதவி செய்வது, அவங்களுக்கு தாழ்வு நிலையில இருந்தாலும், அதே போல ஒரு மத குருமார்கள், ஒரு ஜோதிடம் வழியில இருக்கிறவங்களுக்கு, அதே போல அர்ச்சகர்களுக்கு, அந்த மாதிரி ஆன்மீக வழியில இருக்க ஒரு நம்ம அந்த ஒரு ஞானிகள், சாதுக்களுக்கு எல்லாம் உதவி பண்ணும்பொழுது, குறிப்பா பசுமாட்டுக்கு நம்மளால இயன்ற அந்த ஒரு உணவு தானத்தெல்லாம் பண்ணும் பொழுது, அதாவது பால் பால் கறவையில இருக்கிற மாட்டுக்கு கிடையாது, இந்த நான் பால் கறவையெல்லாம் நின்றுட்டு அதெல்லாம் அடிமாட்டுக்கெல்லாம் அனுப்பக்கூடாது. அந்த மாதிரி இருக்க பசுக்கெல்லாம் நம்ம வந்து அன்னதானம் பண்ணும் பொழுது அது வந்து விருத்த சம்ரக்ஷணம்னு பேர். ஒரு நூறு பசுமாடு ஆஹ் வந்து நம்ம பாதுகாத்த ஒரு நன்மையை நம்மளுக்கு தரும். பசுங்களை தான் வந்து முப்பது முக்கோடி தேவர்களும் இருக்கிறாங்க. அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும், நம்முடைய கர்மவினையும் போகி நம்ம பெறக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் பூர்வ புண்ணியங்களையும் நல்லா வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் உங்களுடைய ஜாதகத்துல குருவானவர் உங்களுக்கு என்ன மாதிரி ஆக்டிவேட் ஆகுறாரு, உங்களுக்கு வந்து ஒரு திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக அவர் வந்து வேகமாக செயல்படுத்த போகிறாரா, இல்ல பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு வந்து வேகமாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல. இப்ப குரு வந்து வக்ரமாகவே இருக்கிறார், நல்ல தசா புத்திகள்லாம் போகுதுன்னா நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் குரு தசா புத்தி எல்லாம் நடக்கும்போது இந்த பலன்கள் இன்னும் முழுமையாகவே நடைபெறும். இப்ப புத்தி தான் நடக்குது அப்படின்னும் போது அதுல கொஞ்சம் வந்து ஒரு அளவீடு கம்மியா இருக்கும். இல்ல நான் தசாவே நடக்காம புத்தி புத்தியும் நடக்கல, குரு நல்ல நிலைமையில இருக்காருனாலும் நம்மளுக்கு பலன்கள் நடக்கும். இதுல வந்து நம்மளுக்கு எதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு சாதகம் இல்லாம இருக்கு அப்படின்றவங்க எல்லாம் வந்து இந்த இறை வழிபாட்டின் மூலம் இந்த காலகட்டமும் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கடந்து வந்துடலாம் என்பதற்கு தான் இந்த எளிமையான ஆஹ் ஒரு வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் இங்க சொல்லப்பட்டிருக்கு.